ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil contestants பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ அவங்களை பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் இன்றைக்கி பார்க்க போகிற டாப்பிக்கில் மிக முக்கியமான டாபிக் வந்து பிராவோ வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு பிரதீப் அவர்களை பற்றி, அர்ச்சனா அவர்களை பற்றி. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி கேங் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சது, அதை பெருமையாக ஏற்றுக்கொண்டு நிக்சன் செய்த சில கேவலமான ஒரு விஷயங்கள், அவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிறதை காட்டக்கூடிய ஒரு தருணம் அது ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா அவர்கள் மக்களை சந்திச்சாச்சு. ஸோ இரண்டு இடங்களில், நேற்று வந்து ஒரு இடம், இன்றைக்கி ஒரு இடம் வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோஸ், அப்புறம் வந்து அவங்க பேசின ஸ்பீச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விச்சு மம்மியோடைய ஸ்பேஸ் நாளைக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அது எப்போ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஏ உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டீம் பி அப்படிங்கிறப்ப நம்ம விஷ்ணு, மணி, தினேஷ் இவங்க எல்லாமே. ஸோ அதில் ஒரு புதுசான ஒரு டீம் வந்து ஒரு வீடியோ கால் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து விஜய் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். One nought five days of Mani. So இவ்வளோ டாபிக் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே one of days five days of Archana, அதாவது செவன்ட்டி ஃபைவ் டேஸ் தான், பட் நான் மொத்தமாக சொல்லிட்டேன். ஸோ அதை நான் போட்டிருக்கேன், போன வீடியோ போய் செக் பண்ணிக்கோங்க பார்க்காதவங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் எடுத்தோடனே பிராவோ பிரதீப்பை பற்றி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அதாவது அவருடைய தவறையும் அவர் வந்து ஒத்துக்கிட்டார். அதாவது ஆக்சுவலாக எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாது, பட் நான் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக தீர விசாரிச்சிருக்கலாம். நான் விசாரிக்காமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நான் வந்து பண்ணிட்டேன், அப்படி நடந்திருக்கும். ஏன்னா நமக்கு வெளியே நடக்கிற சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே ரத்தம்லாம் கொதிச்சு போயிடுது. ஸோ அதனால் நான் வந்து கொடுத்துட்டேன். இப்போ நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து பெண்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத பார்த்துட்டு நான் வந்து கொடுத்துருக்கணும், கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃப்ராங்காக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிரதீப் கூட அடுத்தடுத்து நான் பேசினேன், நல்லா தான் பேசினார். ஸோ கேம் பற்றி எதுவுமே பேசலை, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, துபாயில் இருக்க போகிறீங்களா, இங்கே இருக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டார். நானும் வந்து நீங்கள் ப்ராடக்ட் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் கண்டிப்பாக உங்கள் படத்தில் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நானும் சொல்லியிருந்தேன் அப்படின்ற அந்த ஒரு கான்வர்சேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா பிராவோவுக்கும் நம்ம பிரதீப்புக்கும் வந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல் ரெட் கார்டு இஷ்யூலையும் வந்து பிராவும் வந்து சில விஷயங்கள் வந்து உடைத்தது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்தது. ரொம்ப ஃபேக்டாக வந்து பேசுனதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். அடுத்து ஜென்யூன் ஃப்ரெண்ட்ஷிப் அர்ச்சனா கூட எப்படி இருந்துச்சு, அவங்கள வந்து உள்ளே நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி அவங்க என்கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப். அதை வந்து வெளியே நிறைய இடத்துல காமிக்கப்படலை, பட் நிறைய விஷயங்கள் என்கிட்ட தான் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க அர்ச்சனா அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அதை பற்றியும் வந்து பேசியிருந்தார். அடுத்து இந்த பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு லைஃப். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ட்ரோல் பண்ணிட்டீங்க, ரைட், ஓகே, ஷோ இருக்கிற வரைக்கும் ஷோ முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டோம்.
அதனால் நீங்கள் வந்து எங்களை ட்ரோல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவருடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பளிக்கலாம். ஆனால் ஷோ முடிந்தாலும் நீங்கள் வெறியேற்றுற மாதிரி மக்களை வந்து க சில ட்வீட்லாம் போட்டப்ப எப்படி நம்ம சும்மா இருக்க முடியுமா? உதாரணத்துக்கு அப்படி ஒரு ட்வீட் வந்து புள்ளி கேங்லேருந்து ஒருத்தங்க போட்டிருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். சரியா? ஸோ என்ன ட்வீட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புள்ளி கேங் வந்து சும்மா வாயை மூடிட்டு இருந்தாலே அவங்கள மக்கள் வந்து மன்னிச்சு அவங்க பாட்டு போயிடுவாங்க. சரி, அடுத்தது அவங்க வேலைக்கு பார்க்க போயிட்டாங்க. இவன் ஆறு படம் பண்ணவன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான் நிக்சன், ஆறு பாட்டு போட்டிருக்கேன்ட்டு. மாயா வந்து துருவ நட்சத்திரம் பண்ண போகிறான், இவங்க வந்து சிவபி பண்ண போகிறான், ஆச்சு ஊச்சின்னாங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் வந்து அட்டி போட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு கேள்வியே கிடையாது, அது அவங்களுடைய உரிமை. அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கும்னாங்க, எப்போ பூ பூக்குமோ அதை சொல்லி அனுப்புங்க, நாங்கள் வேணால் தண்ணி ஊற்றுறோங்கிறப்ப நானும் சொல்லிட்டேன். இதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நிக்சன் வந்து சும்மா இல்லாமல் புள்ளி கேங் அப்படின்ற மாதிரி போட்டான். அப்போ நீ ஒத்துக்கிறியா நீ புள்ளி கேங்குன்னு? அப்போ நீ பண்ணியிருக்க, நீ ரெட் கார்டு குப்பைகள்னு வேணால் ஹேஷ்டேக் போட்டுக்கோ சைடில், ரெட் கார்டு குப்பைகள் அப்படின்னு போட்டேன்னா ஈஸியாக இருக்கும்ல. இன்னும் இந்த மக்களை ட்ரிகர் பண்ணுற வேலையை அந்த நிக்சன் வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அதுவும் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நெஞ்சம் இருக்குது உங்களுக்கு, நேர்மை இருக்காடா, அதில் நல்ல விஷந்தான் இருக்குது உட்காந்து திங்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து தொட்டு பார்த்தாலே செத்து போயிடுவாங்கடா. உங்கள் மூஞ்சில் முடிச்சா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷம் கக்கி செத்துடுவான் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க. இதுதான் மக்களை வந்து ட்ரிகர் பண்ணுறது. அதில் போய் நீங்கள் கமெண்ட்டை பாருங்கள், அவன் போட்ட போஸ்ட்டில் கழுவி ஊற்றிருக்காங்க மக்கள், கேவலப்பட்டு என்னடா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுதான் சொல்கிறேன், ஒன்று தப்பு பண்ணால் அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லையா மூடிட்டு உட்காரணும். ரெண்டும் பண்ணாமல் திடீர்னு திடீர்னு இந்த மாதிரி நீ வந்து வேலை பார்த்துட்டு இருந்த அப்படின்னா மக்கள் காரி எச்ச துப்பு தான் செய்வான் மூஞ்சில். கரடி காரி துப்புன மூமெண்ட் நம்ம கேள்விப்பட்டிருக்கல, அதே மாதிரி தான். ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னோன்னே எச்செல்லாம் சுற்றி என்னடா இவ்வளோ எச்சைக்கடா வச்சுருந்தீங்க வடிவேல் கேட்பார்ல, அந்த மாதிரி தான் உங்களோட நிலைமையும். ஸோ தயவு செய்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க வக்கு கிடையாது, தைரியமாக செம்ம ரவுடி, எனக்கு பயம் இல்லை அப்படின்னா பேச தெரியும். ஆனால் டக்குன்னு ஓ நாய் குலைச்சா போதும், இல்லை எங்கடா இன்டர்வியூ கேட்டால் போதும், ஒரே ஓட்டம் ஓடிடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட் தான். அடுத்து அர்ச்சனா ஃபஸ்ட் மீட்டிங் நடந்துருச்சுங்க. பார்பிக்யூ, அந்த ஸ்மோக் பார்பிக்யூக்கு வந்திருக்காங்க. குரோம்பேட்டில் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ எல்லாருக்கும் அந்த ப பரிசெல்லாம் வந்து கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் ஓப்பன் பண்ணி உடனே அதுலேயும் கதறாங்க புள்ளிக்காங்க வந்து, என்ன கூட்டமே இல்லை, பத்தொம்பது கோடி ஓட்டுன்னீங்க, என்ன ஒரு கூட்டமும் காணோம், அர்ச்சனாக்கு என்ன மக்கள் கூட்டமே இல்லை, என்னப்பா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. ஏங்க ஷோ முடிஞ்சு போச்சியா, அடுத்த லெவல் போயிட்டு இருக்கோம், எல்லாரும் சும்மா உட்காந்துக்கிட்டு இப்போ என்ன திருப்பி வந்து விழுந்துட்டு இருக்கீங்க, சும்மா இருக்க விட மாட்டாங்க போல, மூடிட்டு வீட்டில் உட்காருங்கடா எல்லாருமே, அவங்க வேலையை பாருங்க, எல்லாம் வேலை இருக்குன்னீங்களே போய் வேலையை பாருங்க, அதை ஆல்ரெடி இவ்வளோ கூட்டம் இருக்குது, புள்ளி கேங்குன்னு இதெல்லாம் எதுக்கு போட்டுட்டு இருக்கீங்க. அர்ச்சனா வந்தாங்க பார்த்துலாம் போயிட்டே இருந்தாங்களா, எவனை பற்றி எதுவும் பேசவும் இல்லை, வாயை மூடிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீ போ, அது என்ன புள்ளி கேங்கு சில்லி கேங்குன்ட்டு கடுப்பாக இருக்கா இல்லையா மயிலாட்? அதே மாதிரி தான் நமக்கும் இருக்குது, இவங்க விட மாதிரி தெரியல அப்படிங்கிறது தான். சரியா? அது கூட்டம் இருக்கோ இல்லையோ ரெண்டாவது விஷயம், அவங்கவுங்களும் ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்குது. மக்கள் பிக் பாஸில் ஓட்டு தான் பார்த்தாங்க, அர்ச்சனாவுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட புரிதல் எனக்கு அவங்கள பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இன்டென்ஷன்லாம் எந்த சீசன்லேயும் கிடையாது. கேமில் அவங்கள பிடிக்கும், அதுக்காக அவங்க வந்து ஓட்டு.
அவ்வளவுதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நான் முத அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து விச்சு மம்மியோடைய ஸ்பேஸ் பிப்ரவரி மூன்றாம் தேதி பத்தரை மணிக்கு கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நடக்கும். அவங்க வந்து இப்போ ட்விட்டரில் நிறைய பேர் வந்து அவங்க சப்போர்ட்டாக பேசினவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்க ட்வீட் போட்டு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது நல்லா இருந்தது. அப்புறம் டீம் பியா டீம் ஏயான்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் பண்ணியிருக்காங்க. அதில் அர்ச்சனா இருக்காங்க, விஷ்ணு, கூல் சுரேஷ், பிராவோ, இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது பார்க்க முடியல, நல்லா இருந்தது அந்த கால் வீடியோ பார்க்க முடியுது. அடுத்து one nought five days of Mani, Vijay அவர்களுடைய கட்சி பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு, டிவிகே. ஸோ ஆரம்பிச்சிட்டாரு. உதயநிதி பக்கமும் சாயாமல் பாஜக பக்கமும் சாயாமல் இடையில் மக்களுக்கான ஒரு பணியை செய்வார் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமல் சாரும் அப்படி தான் வந்தார். பட் இவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் one nought five days of மணிங்க. மணியை பொறுத்த வரைக்கும் அவர் லர்னராங்கிறது அவருக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா டாப் ஃபைவ் வரைக்கும் நான் வரணும்னாரு. அதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு தகுதியுள்ள ஒரு நபர் தான். ஏன்னா எந்த ஒரு ஹேட்டும் கிடையாது. ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா கூட உட்காந்துக்கிட்டு ஜாலியாக டேட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருந்துட்டு, ஏய் ரவீனா மண்டையை கொடுக்காத, எமோஷனலாகாத அப்படின்ற மாதிரி பேசி பேசி அவங்க கேமை கொஞ்சம் இது பண்ணி, அப்புறம் ஒரு டீம் பி அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகுது. விஷ்ணு, மணி, தினேஷ் ஃபார்ம் பண்ண மணிக்கு ஒரு ஹைலைட் கிடைக்குது. இவங்க எதனா வந்து த கழுவி ஊற்றி பேசினாலும் சரி, தினேஷும் விஷ்ணுவும் வந்து மணி வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்கோர் பண்ணாமல் அமைதியாக இருந்து அவருடைய கேம் வந்து சைலண்ட்டாக ஆடிட்டு போயிட்டு எந்த ஒரு ஹேட்டும் இல்லாமல், எனக்கு ஒருத்தன் கூட ஹேட்டர் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி ஒரு ஆளை சம்பாதிச்சது அப்படிங்கிறது பிக் பாஸ் உடைய மணி தான். வின்னராக கொடுத்துருந்தா கூட ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க மக்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேமில் அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாஸ்கை தாண்டி டான்ஸை தவிர அந்த ஒரு பாயிண்ட் பேசுகிறது, அந்த நல்ல ஒரு ஸ்கில்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் லேக் ஆனால் கூட நெகட்டிவிட்டி இல்லாத ஒரு கண்டஸ்டம்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுதான் அவரை நூற்றி ஐந்து நாட்கள் வந்து கடந்து கொண்டு போயிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி மணியை பற்றி பேசுறதுக்கு இன்னும் நான் பேசினேன்னா நான் ரிவ்யூ பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.